ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, சனி பகவானினுடைய பெயர்வு ஒவ்வொரு நட்சத்திர வாரியாக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு அடுத்த இரண்டரை ஆண்டு காலகட்டம் எப்படி இருக்க போகின்றது இந்த சனியின் பெயர்வினால் அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? சரி, இப்போ சனி பெயர்வாக போகிறார். ஏன் நம்ம இதை முக்கியத்துவமாக பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கோச்சார பலன் என்பது அளவு குறைவாக இருந்தாலும், ஒரு பத்து சதமானத்திற்குட்பட்டதாக இருந்தாலும் சனியினுடைய பெயர்வு அதில் மிக பலமானது. ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, ஒரு ராசியில் நீண்ட காலம் இருக்கக்கூடிய கிரகம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சனி பகவான். இரண்டே கால் ஆண்டிலிருந்து அதிகபட்சம் மூன்று வருடம் வரை, அதை தான் நம்ம ஏறத்தாழ இரண்டரை ஆண்டுன்னு சொல்கிறோம். ஒரு ராசியில் இருப்பார். ஒரு ராசியில் அவர் இரண்டரை ஆண்டு காலகட்டம் இருக்கின்ற பொழுது அந்த ராசியில் இருந்து சில பேருக்கு நன்மையையும் சில பேருக்கு தீமையும் தாக்கத்தை பலமாக வழங்குவார். அப்பேற்பட்ட ஒரு வல்லமை பொருந்திய கிரகம், கோச்சார கிரகங்களிலேயே மிகவும் பலமான பலன்களை வழங் வழங்க வேண்டிய ஒரு கிரகம் அப்படின்னா அது சனி பகவான் தான். அந்த சனி பகவான் ஏற்கனவே கும்ப ராசியில வீற்றிருக்கின்றார். அந்த கும்ப ராசி அவருடைய சொந்த வீட்டிலிருந்து தற்பொழுது மீன ராசிக்குள்ளாக பெயர்வு பெற இருக்கின்றார். அவ்வாறாக பெயர்வு பெறுகின்ற அவர் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூலை மாதம் வரைக்கும், ஜூன் ஜூலை வரைக்கும், அடுத்த ஒரு இரண்டு வருடம் மூன்று மாத காலகட்டத்திற்கு மீன ராசிக்குள்ளாக நிலை பெற இருக்கின்றார். அங்கே அவர் வக்ரம் அடைவார். அது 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 பிறகு. ஆனால் அடுத்த இரண்டே கால் ஆண்டுகளுக்கு அவர் மீன ராசிக்குள்ளாக அமர இருக்கிறார். அவ்வாறாக மீன ராசிக்குள்ளாக பெயர்ச்சியாகின்ற இந்த சனி பகவான் எப்பொழுது பெயர்ச்சியாகின்றார் என்று கேட்டால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஆண்டு மார்ச் மாதத்தினுடைய இருபத்தி ஒன்பதாம் தினமன்று கும்பத்திலிருந்து மீன ராசிக்குள்ளாக பெயர்வு பெறுகின்றார். இவ்வாறாக பெயர்வு பெறுகின்ற இந்த சனி பகவான் ஒரு சுப வீடு, அதாவது சுக்கிரன் உச்சம் பெறுகின்ற வீடு, இன்னொரு சுபகிரகமான குருவின் வீடான அந்த மீன வீட்டுக்குள்ளாக பெயர்வு பெறுகின்ற சனி பகவானால் உங்களுடைய நட்சத்திரத்திற்கு எங்கெல்லாம் சிறப்பு, எங்கெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது விலாவாரியாக பார்க்கலாம். தொடர்ந்து வாருங்கள். திருவோணம், திருவோண நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் மகர ராசிக்குள்ளாக வருகின்ற ஒரு முழு நட்சத்திரம், ஸ்ரீமன் நாராயணனுடைய நட்சத்திரம் இது. இது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு அற்புதமான சனி பெயர்ச்சி அப்படின்னே சொல்லுவேன். ஏன்னா ஏழரை சனி அமைப்புகளில் மகர ராசிக்காரங்க எப்படி இருந்தீங்க கடந்த ஒரு எட்டு வருடம் பக்கம் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். ஏழரை எட்டு வருஷமாகவே கொஞ்சம் பின்னடைவான அமைப்புகளில் தான் இருக்கீங்க. இனிமேல் உங்களுடைய லைஃப்பில் நல்ல மாற்றங்களை தரப்போகின்ற ஒரு சனி பெயர்ச்சியாக இந்த சனி பெயர்ச்சி அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் அமைப்பாக இந்த காலகட்டம் வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கும். வேலை வாய்ப்புகள் இல்லாத நண்பர்கள் தாராளமாக முயற்சியுங்கள். நல்ல வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய அமைப்புகளில் இந்த காலகட்டம் உண்டுங்கிறதுல மாற்றம் கிடையாது. தொட்ட காரியம் அனைத்திலும் படிப்படியாக படிப்படியாக நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டம்.
வீடு மாற்றம் ஏற்படுத்த நினைப்பவர்கள் அந்த மனை மாற்றத்தை தாராளமாக ஏற்படுத்திக்கிடலாம். உத்தியோகத்தில் இடமாற்றம் ஏற்படுத்தணும்னு நினைக்கிறவங்க உத்தியோகத்திலும் தாராளமாக இடமாற்றங்களை ஏற்படுத்திக்கலாம். அதற்கெல்லாம் இந்த காலகட்டம் நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய அமைப்புகளில் உண்டு. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊர் தொலை தூரத்துக்கு பயணப்படுறது மாதிரியான ஒரு மாற்றங்கள் ஏற்படலாம். இல்லை வேலை நிமித்தமாக அடிக்கடி ட்ராவலிங்லேயே இருக்கிறது மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் ஏற்படலாம் இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு. ஸோ எது வந்தாலும் எடுத்துக்கிடுங்க, மாற்றங்கள் பிரதானமானது, அதை தவிர்க்க முடியாது திருவோணத்துக்கு. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, நீண்ட நாளாக விற்க முடியாத சொத்துக்கள் ஏதேனும் வச்சுக்கிட்டு கொஞ்சம் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. இதை விற்றா என் பிள்ளைக்கு கடன் அடிச்சு என் பிள்ளைக்கு திருமணம் பண்ணுருவேன், இதை விற்றா கடன் அடைச்சிருவேன், இதை விற்றா நான் வீடு கட்டுருவேன், இதை விற்றா ஊரில் போய் செட்டில் ஆயிரும் அப்படின்னு. ஆனால் அதை விற்கிறது தான் நடக்க மாட்டேங்கிறது அப்படின்னு யாரா யாரேனும் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அல்லது சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னா அந்த முயற்சிகள் வெற்றி அடையும். இப்போ அதை விற்கிறதுக்கான அமைப்புகள் கைகூடி வந்துடும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்தமட்டிலும் இந்த டாக்குமெண்டேஷன் இஷ்யூ எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதனை களைவதற்கு இந்த காலகட்டம் மிக சிறப்பு. ஆதார் கார்டில் பேர் மாறி போயிருக்கு, டாக்குமெண்ட்டில் இந்த பேர் சேர்ந்து போயிருக்கு, இந்த பேரை ஆட் பண்ணணும், நீக்கணும், இல்லை இங்கே வில்லங்கம் இருக்குது, இதை அளக்கணும் அப்படின்னு அந்த நிலம் சார்ந்த அல்லது உங்களுடைய தனிப்பட்ட கோப்புகள் சார்ந்த அடையாள கோப்புகள் சார்ந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் அதை சரிப்படுத்திக்கலாம். அதற்கு இந்த காலகட்டம் மிக மிக மேன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய ஒரு நல்ல அமைப்புகளில் உண்டு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. சரிங்களா? இதை ஒன்றை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னாங்க, நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. ஒன்றன் பின் ஒன்றாக நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம். நீங்கள் வெளியூரில் வேலை பார்க்குறீங்க, வெளியூரில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் பூர்வீகத்திலேருந்து நல்ல செய்திகள்லாம் வந்து சேரும். அந்த மாதிரியான ஒரு நல்ல மேன்மைக்கான ஒரு காலகட்டம். உறவுகளுக்கிடையே இருந்து வந்த மிக கடுமையான கசப்புக்கள், குறிப்பாக குடும்ப வாழ்க்கை, மன வாழ்க்கை, கணவன் மனைவி உறவு, பிற உறவுகள், இவர்களோடு இருந்து வந்த மனக்கசப்புக்கள் எல்லாம் படிப்படியாக குறைந்து உறவுகள் மேம்படக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய பெறுகின்றது அப்படிங்கிறதுல நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது மிக அவசியமான ஒன்று. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்பு அம்சங்கள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, எந்த உறவுகள்லாம் உங்களை விட்டு பிரிஞ்சு போனாங்களோ, நீங்கள் தப்புன்னு சொல்லிட்டு போனாங்களோ, அவங்க இப்போ உங்களை ரைட்னு ஒத்துக்குவாங்க. அந்த அமைப்புகள் இப்போ கைகூடி வரும். சரிங்களா? அதே போல் புதிதாக வேலை இல்லாமல் தவித்து கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, உத்தியோகத்தில் சேஞ்சஸ் எது வந்தாலும் எடுத்துக்கிடுங்க, அந்த சேஞ்சஸ் நல்லாவே இருக்கும். தொழில் பண்ணுறவங்களுக்கும் இது ஓரளவு பரவாயில்லைங்கிற காலகட்டம். ஆனால் பெரிய அளவு முதலீடுகளை மட்டும் கொஞ்சம் டக்குன்னு உள்ளே வச்சிடாதீங்க. சிறுக சிறுக உயர்வது தான் மிக நல்லதுங்கிறத உணர்ந்து செயல்படுறது திருவோணத்திற்கு மிக மிக சிறப்பான ஒன்று. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் கொஞ்சம் நிதான போக்கோடு பின்பற்றுங்க, எல்லாமே சிறப்பாக முடியும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு.
அதனை அடுத்ததாக நீண்ட நாளாக யார்கிட்ட ஏனும் உதவிகள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இல்லை யாருடைய தயவாச்சும் உங்களுக்கு தேவைப்படுது ஒரு விஷயத்தை முடிக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னால் அந்த உதவிகள், அந்த தயவு தற்பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்புகளில் இந்த காலகட்டம் உண்டு. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எடுத்தோம் கழுத்தோம்னு மட்டும் எதையும் பேசிடாதீங்க. எந்த ஒரு விஷயம் செய்தாலும் எந்த ஒரு செயல் செய்தாலும் அதில் ஒரு லாஜிக்கோடு செய்கிறது நல்லது. பொறுமை கடைபிடிப்பது மிக மிக திருவோணத்திற்கு நல்லது அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்கிடுங்க. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் சொத்துக்கள் சேர்க்கிறதுக்கு வாங்குறதுக்கு மிக மிக சிறப்பான காலகட்டம். ஏற்கனவே சொன்ன மாதிரி கைமாத்துறதுக்கும் சிறப்பு, சொத்துக்கள் வாங்குறதுக்கும் இந்த காலகட்டம் மிக மிக சிறப்பான ஒரு அமைப்புகளில் உண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். சகோதர உறவுகளோடு இருந்த அந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீரக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்புகள்ல இந்த காலகட்டம் உண்டு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. படிப்பில் இருந்து வந்த மிக கடுமையான மந்தத்தன்மை, பின்னடைவு அதெல்லாம் குறைஞ்சி படிப்பில் பிள்ளைகள் ஓரளவுக்கு முன்னேற்றத்தை நோக்கி பயணப்படக்கூடியது மாதிரியான அமைப்புகளுக்குள்ள தள்ளப்படுவார்கள். ஆக நீங்கள் என்ன பண்ணணும், பெற்றவர்கள் மோட்டிவேட் பண்ணணும். திருவோண நட்சத்திரக்கார பிள்ளைகள் உங்கள் வீட்டில் இருக்குன்னா மோட்டிவேட் பண்ணணும். அவங்கள மோட்டிவேட் பண்ண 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 இன்னும் நல்லா படிப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளுக்குள்ள இந்த காலகட்டம் உண்டு. ஆக அன்பு நண்பர்களே, ஓவராலாகவே இந்த காலகட்டம் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அமைப்புகளில் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதே வேளை இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு மூணு விஷயம். எந்த ஒரு செயல் செய்தாலும் அந்த செயலில் உங்களுக்கான அங்கீகாரங்கள் கொஞ்சம் தாமதமாக தான் கிடைக்கும். எடுத்துக்கிடுங்க, பரவாயில்ல, சரிங்களா? அதே போல் தாயாரினுடைய உடல்நிலையில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும். ஏன்னா தாயாருடைய ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்பட்டு மறையும், அதை கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தில் இப்போது நீங்கள் யாருக்கெல்லாம் வாக்கு கொடுத்து காப்பாற்ற முடியாமல் இருந்ததோ அந்த கால அந்த விஷயத்தெல்லாம் இப்போ செஞ்சு முடிப்பீங்க. ஆனால் அங்கீகாரம் கிடைக்காது. உங்களுடைய மனசாட்சி உங்களை இனிமேல் உறுத்தாமல் இருக்கும். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களா? இந்த தொழில் முதலீடு மட்டும் பெரிய அளவில் போட்டுறாதீங்க. ஏன்னா பெரிய பொருளாதார வளர்ச்சிக்கான அமைப்பு இப்போ உடனடியாக காலகட்டம் காட்டல, நிதானமாக தான் வளர்ச்சி உண்டு. ஆக நிதானமான முதலீடுகளே போதுமானது. ஆக அன்பு நண்பர்களே, திருவோணத்தை பொறுத்தமட்டிலும் இந்த இடங்கள்ல இப்படி தாங்க இருக்குது இந்த சனி பெயர்ச்சி. ஸோ ஓவராலாக மன வாழ்க்கையில் கொஞ்சம் நிதானித்து விட்டு கொடுத்து போய்க்கிறது இன்னும் நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.